Saidai Duraisamy அவர்களோட பையன் vetri duraisamy அவர்களோட சடலம் ஒன்பது நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. கடந்த பிப்ரவரி நாலாம் தேதி இமாச்சல பிரதேசத்தில் உள்ள பாங்கி நகரில் தேசிய நெடுஞ்சாலை இனோவா கார் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அப்படின்னும் அந்த கார் சட்லஜ் நதியில் கவிழ்ந்து விழுந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருந்துச்சு. மேலும் அந்த காரில் சென்றது சென்னை முன்னாள் மேயர் saidai duraisamy அவர்களோட பையன் vetri duraisamy அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருந்துச்சு. இமாச்சலத்துக்கு சுற்றுலாவுக்காக saidai duraisamy அவர்களோட பையன் vetri duraisamy, அவரோட நண்பர் கோபிநாத் மற்றும் கார் ஓட்டுநர் இவங்க மூணு பேருமே வண்டியில போயிருக்காங்க. அண்ட் போகும்போது கார் ஓட்டுநருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. இதனால காரு பக்கத்துல தாறுமாறா போய் மோதி சட்லஜ் ஆத்துல விழுந்திருக்கு. இதுல கார் ஓட்டுநர் டிரைவர் அன்னைக்கே இறந்து போயிட்டாரு. கூட போயிருந்த கோபிநாத் அவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதுல சையது அவர்களோட பையன் vetri duraisamy அவர்களோட உடல் மட்டும் காணாம போயிருந்துச்சு. இதனால மீட்பு பணியினர் அவரோட உடலை தேடுறதற்கான வேட்டையில இறங்கியிருந்தாங்க. இமாச்சல பிரதேசத்துல அவ்வளோ பெரிய அந்த சட்லஜ் ஆத்துல அவரோட உடல் தேடுறதுக்கான பணி போய்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் இறந்து ஒன்பது நாட்கள் ஆச்சு. இப்போ வரைக்குமே தேடுதல் பணி போய்கிட்டு இருந்துச்சு. அவரை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு கூட saidai duraisamy அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து தேடுதல் பணி இன்னும் மும்முரமாகி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சட்லஜ் ஆற்று பகுதியில அவரோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இப்ப வெளியாகி இருக்கு. சட்லஜ் ஆற்றுல இருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அங்கிட்டு தான் இவரோட உடல் வந்து கிடைச்சிருக்கு. அண்ட் மீட்பு பணியினர் இப்பதான் அந்த உடலை கண்டுபிடிச்சு saidai duraisamy அவர்களோட வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. சினிமா மீது மோகம் கண்ட வெற்றி அவர்கள் சினிமாக்கான லொகேஷன் பார்க்க அண்ட் தனியாக சுற்றுலா போறது அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி அவர் இமாச்சல பிரதேசத்துக்கு தனியாக சுற்றுலா போகும்போது தான் இந்த மாதிரி மோசமான சம்பவம் ஒன்று நடந்து அவருக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு செய்தி இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.